வேலைக்கு போகும் அம்மாவா இன்றைக்கி என்னோடய மார்னிங் வேலையெல்லாம் பார்த்துடலாமா? காலையிலே எழுந்து எப்பயும் போல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபிக்கு பாலை வச்சுட்டு, இன்றைக்கி நம்மளோட நாட்டு சக்கரை புதுசாக வந்திருக்கு, அதில் தான் இன்றைக்கி காஃபி போட்டு குடித்தேன். நல்லா மணமாக இருந்தது. நாட்டு சக்கரை யாருக்காவது வேணும்னா எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு ஒரு பக்கம் அரிசி வச்சுட்டேன் சாதத்துக்கு. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு லீவு, பில்டிங் ஒர்க் நடக்குதுன்னு நினைக்கிறேன் ஸ்கூலில், அதனால் இன்றைக்கி லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பசங்களாம் வீட்டில் தான் இருக்காங்க. பூரி செஞ்சு கொடுத்துடலாம், பூரி செஞ்சுமே ரொம்ப நாள் ஆகுது. வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்குமே ஹாப்பியாக இருக்கும்னுட்டு மாவு ஒரு பக்கம் பனைஞ்சிட்டேன். மாவு வந்து பால் காசனில்ல, அதே பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சு பிசைவேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே பாத்திரத்தில் சாதத்தை வடித்து விட்டுட்டேன். ஏன்னா பாத்திரம் நிறையா ஆனால் நம்ம தானே கழுவணும், அதுக்காக தான். சொரக்காய் பொரியலுக்கு ஒரு பக்கம் காய் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கொடை மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த சொரக்காய். இதுதான் நாட்டு வெரைட்டி, நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் இது சாப்பிட. தோலை நல்லா சீவி எடுத்துட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இந்த சொரக்காய் செய்யணும். இந்த சொரக்காய் ரெசிபியாக இருக்காது வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் போட்டிருக்கேன். சிம்பிள் தான். யாராவது டயட்டில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபி யூஸ் பண்ணுங்கள். இதில் ஆயிலே நம்ம விடவே மாட்டோம், அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் குழம்புக்கு பூண்டு இடித்து குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி இட்லி பொடி வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பொடிக்கு வறுத்துட்டேன். வெறும் வாழைக்காய் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன், புளி ஊற்றாமல். அப்பாவுக்கு வந்து சாப்பாடு போகுது, அதுக்காக தான் வாழைக்காய் குழம்பும் சொரக்காவும். பசங்களுக்காக உருளைக்கிழங்கு குருமா வச்சுட்டு பூரி திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து லஞ்சுக்கு சப்பாத்தி திரட்டிக்கிறேன். மாவு நல்லா இந்த மாதிரி அடித்து பிசையணும். இந்த மாதிரி அடித்து பிசையும் போது மாவு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால சாஃப்டாக தான் இருக்கும். அடிச்சும் பிசைஞ்சிட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு எனக்கு மாவு உருட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரிக்கு உருட்டுவேன். நான் எப்பயுமே மாவு உருட்டும் போது கவுண்ட் பண்ணி தான் உருட்டுவேன். அது எனக்கு ஒரு பழக்கம். என்ன ரீசன் இது வரைக்கும் தெரியாது. சப்பாத்தி திரட்டி இருக்கும்போதே ஒரு பக்கம் போட்டு எடுத்துடலான்னு கல் போட்டிருந்தேன். அப்புறம் திரட்டினே இருக்கக்குள்ள சப்பாத்தியை கல்லில் போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அதை நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கோம், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நான் இந்த பக்கம் திரட்டிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் ஒரு கை திருப்பி திருப்பி போடுது பார்த்தீங்களா, அந்த கை யாரோட கைன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள், மேடம் தான். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன வேலையை விட்டு பழக்கி விட்டுட்டேன்னா அப்புறம் நம்ம இல்லாதப்போ அவளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு சப்பாத்தி திரட்டுனா அவள் போடுறதுக்கு வந்துடுவா. பூரி ஒரு பக்கம் போட்டு எடுத்துட்டேன். சப்பாத்திக்கு மட்டும்தான் நான் அவளை யூஸ் பண்ணுவேன், பூரியெல்லாம் போட விட மாட்டேன். பூரியெல்லாம் போடுறேன்னா கிட்டக்கவே விட மாட்டேன், எடை போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். பூரி இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு அழகாக சூப்பராக வந்தது இன்றைக்கி. மாவு கொஞ்சம் கனமாக திரட்டி போட்டிங்கனாலே பூரி புசு புசுன்னு வரும். ஆனால் நான் சின்ன வயசுலலாம் இருக்கும்போது, சின்ன வயசுனா என்ன ஒரு 7வது 8வது படிக்கும்போது பூரிக்கு வந்து மைதா மாவு அப்படி இல்லாட்டி ரவை போட்டால் தான் புசுன்னு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மித்து இருந்தது. அது ஏன் அப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப நாள் அதுதான் உண்மைன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் சுட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வெறுமனே கோதுமை மாவுலேயே நல்லா புசுன்னு வரும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. பசங்களுக்கு காலையில் பூரி வச்சு கிழங்கு வச்சு கொடுத்துட்டேன், நல்லா சாப்பிட்ருந்தாங்க. நான் எனக்கு வந்து சப்பாத்தி எடுத்துக்கிட்டேன் மதியத்துக்கு. சப்பாத்தியும் அப்புறம் சொரக்காய் கூட்டு கொஞ்சம் இருந்ததில் அதையுமே எடுத்துக்கிட்டேன். இந்த சொரக்காய் கூட்டில் வந்து மல்லாட்டை பருப்பு அரைச்சி போட்டு நம்ம வைப்போம். நிறைய பேர் வேர்க்கடலைன்னு சொல்ல சொன்னீங்க, சாரி, நாங்கள் எங்கள் ஏரியாவில் மல்லாட்டைன்னு தான் சொல்லுவோம். அப்புறம் உருளைக்கிழங்கு குருமாவையும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக இந்த உருளைக்கிழங்கு குருமா வந்து பூரிக்கு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு சப்பாத்திக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நேற்று போட்ட நம்மளோட ப்ராடக்ட்ஸில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் சரியாக தெரியலன்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நேற்று வீடியோவில் நம்பர் கொடுத்துருந்தேன், கிளியராக தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இதை அட்டாச் பண்ணியிருக்கேன். நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.